மாதிரி கண்டிப்பா இன்னும் ஒரு 4 ஆள் இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்துட்டு Bigg boss வந்துட்டு எங்கேயோ போய் நிக்கும். இந்த மாதிரி தற்கூரிங்க மிச்ச தற்கூரிங்களா வச்சுக்கிட்டு என்ன தாண்டா பண்றது, கொஞ்சமாச்சும் யோசிச்சு தொலைங்கடா, கொஞ்சமாச்சும் அவன் என்ன பண்றான்னு தொலைங்கடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தற்கூரிங்க மிச்சம் எல்லாருமே தற்கூரிங்க. அந்த முத்துக்குமார் தான் யாரு எப்படி எப்படி இவன் இவன் எப்படி அப்படிங்கிற மாதிரி கெஸ் பண்ணி விளையாடுறாப்ல. ஆனா இவனுங்க என்ன நமக்கு டாஸ்கா அப்போதைக்கு யோசிச்சுக்கலாம், அப்போதைக்கு அவன் என்ன ஸ்ட்ராட்டஜி பண்ணுவான்னு யோசிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு கடந்து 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 அது ஒண்ணுமே பண்ணாம நிரூபிச்சிட்டாங்க. அது ரயன்லாம் வந்துட்டு சுத்தமா இங்க ஒண்ணுமே கிடையாது. அவன் வந்துட்டு இன்னொருத்தவன சொல்றான் என்னன்னு பாத்தீங்கன்னா ராணவ என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா அதுக்கு ஆன் the ஸ்பாட்ல வந்து தரமான ரிப்ளைவா வந்துட்டு முத்துக்குமார் கொடுத்தான். ஆனா வெளியில மக்கள்கிட்ட வந்துட்டு என்ன அந்த ஒரு கருத்துக்கள் இருக்குதோ அதை கரெக்டா வந்து கணிச்சு அது முத்துக்குமார் வந்துட்டு ஆன் the ஸ்பாட்ல வெளில விட்டான் பாருங்க, வேற மாதிரி. அது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம ரயன் இருக்காப்ல, ரயன் வந்துட்டு ராணவ வந்துட்டு வேஸ்ட், அவன் எப்படி நாமினேஷன்ல வராம இருந்தான், இவ்வளவு ஒரு ஒண்ணுமே தெரியாம ஒண்ணுமே பண்ணாம இருக்கான், வந்துட்டு எப்படி நாமினேஷன்ல வராம இருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம ரயன் வந்துட்டு சொல்றாப்ல. ரயன் சொல்லுவோம் முத்துக்குமார் வந்துட்டு பக்கத்துல இருந்துட்டு டேய் யாரடா சொல்றீங்க, இல்ல யார சொல்றீங்க, ராணுவ சொல்றீங்களா, ராணுவ தாண்டா ஒன்னா நம்பர் இந்த கேம், இந்த வீட்டுக்கான ஒரு கேம் பிளே கிளியரான கேம் கொடுக்குறானா அது ராணுவ தாண்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம முத்துக்குமார் வந்து கரெக்டா சொல்றாப்ல. அவன் வந்துட்டு அவன் இங்க இருக்கிறவங்க மத்தியில வந்து அவன் கேரக்டர் மட்டும் எல்லாருமே ஒரு கேரக்டர்ல இருக்கானா, அவன் வந்துட்டு இந்த பிக் பாஸ்லயே இல்லாத ஒரு கேரக்டர்ல வந்துட்டு அவன் இருக்கிறான்டா. இந்த சீசன் சரி, அடுத்த ஒரு பழைய சீசன்லாம் அந்த எல்லா சீசன் கம்பேர் பண்ணும்போது இவன் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கேட்டகரியிலே இல்ல, இவன் வந்துட்டு இந்த மாதிரி கேட்டகரியிலே வந்துட்டு எவனுமே கிடையாதுடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. அவங்க வந்துட்டு பேச மட்டும்தான் தெரியல, அவங்க வந்துட்டு அப்படியே நான் வந்துட்டு வெளியில வந்து இன்னசென்ட், எனக்கு வந்து பிரசன்ட் பண்ண தெரியல, ஏதாச்சும் பேசும்போது வந்து பிரசன்ட் பண்ண தெரியல, நான் வந்துட்டு அப்படியே இண்டிவிஜுவல் இன்னசென்ட் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு காமிச்சுக்கிறான். ஆனா வந்துட்டு அவன் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அவன் கேம் சேஞ்சரு, கேம் பயங்கரமா எல்லாத்தோட கேம் அவன் தாண்டா பயங்கரமா விளையாண்டுட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. இப்போ ஒரு பிரச்சனை வருதுன்னா அவன் வந்துட்டு என்ன பண்றான்னா அந்த ஒரு கான்வர்சேஷன்ல போக மாட்டேறான். அவனுக்கு வந்துட்டு தப்பா தெரிஞ்சிருச்சுன்னா உடனே வந்துட்டு அவன் இன்னசென்ட் மாதிரி ஐயோ நான் பேசினேன் சாரி, நான் பேசினேன் சாரி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு முத்துக்குமார் வந்துட்டு புட்டு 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 வைக்கிறாப்ல தலைவனை. Vijaysethupathi சாரையே வந்து அவன் இன்னசென்ட் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவன் நம்ப வச்சிருக்கான்டா. Vijaysethupathi சாரே வந்துட்டு அவன் வந்துட்டு அந்த ஒரு எப்படின்னா நீயும் ரயனும் ராணுவும் சண்டை போட்டத நீ வந்துட்டு ரெண்டு பேருமே நான் சாரி கேட்டேன், நான் போயிட்டு இந்த இதெல்லாம் நடக்கும் கண்டிப்பா வந்துட்டு இந்த இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சனால போயிட்டு அவன் சாரி கேட்டிருக்கான். சாரி கேட்டனால அவன் வந்துட்டு Vijaysethupathi சாரையே வந்துட்டு நான் அவன் வந்துட்டு ஏமாத்திட்டான்டா, Vijaysethupathi சாரே நம்ப வச்சிருக்கானா, அவன் எவ்வளவு பெரிய கேம் சேஞ்சரா இருப்பான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம முத்துக்குமார் வந்துட்டு ராணவை பத்தி புட்டு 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 வைக்கிறாப்ல. நம்ம ரயனுக்கு வந்துட்டு என்னடா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கானாடா அப்படிங்கிற மாதிரி வாயை பொழந்துட்டு பாக்குறாப்ல. அவன் வந்துட்டு பேச தெரியல, ஓகேயா பேச தெரியல, அவன் பிரசன்ட் பண்ண தெரியல. ஆனா அதெல்லாம் வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு ஒரு கேமுக்காண்டி அவன் பண்ணிட்டு இருக்கான். ஓகேயா 10 கோடிக்கு ஒருத்தனை வச்சு படம் எடுத்திருக்காங்க, அவனுக்கு எப்படா பேச தெரியாம இருக்கும்? 10 கோடிக்கு வந்துட்டு படம் எடுத்திருக்காங்க, அவனுக்கு பேச தெரியாம எப்படி இருக்கும்? அவன் வந்துட்டு இந்த ஒரு கேம் வந்துட்டு பர்ஃபெக்டா விளையாடுறவன் ஒருத்தனா அவன் வந்துட்டு ராணுவ தான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம முத்துக்குமார் வந்துட்டு தரமா வந்துட்டு புட்டு புட்டு வைக்கிறப்ப மக்கள் மத்தியில வெளியில என்ன தெரியுதோ கண்டிப்பா வந்துட்டு அவர் வந்துட்டு சொல்றாரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் அவன் வந்துட்டு நம்ம இன்னசென்ட் நம்ம இன்னசென்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து வெளியில காமிச்சுக்கிட்டு வெளியில ஃபுல்லா மக்கள் மத்தியில வந்துட்டு காமிச்சு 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 அவன் என்ன பண்றான், அந்த ஓட்டுலாம் வந்து பறிச்சுக்கிறான். ஐயோ இந்த வந்துட்டு இன்னசென்ட் பாவமா இருக்குது அப்படிங்கறனால நினைச்சுக்கிட்டு மக்கள், நான் அதிகம் கமெண்ட்ஸ் பாத்திருக்கேன், ஐயோ ராணுவ பாவம் ராணுவ பாவம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நிறைய கமெண்ட்ஸ் நம்மளுக்கே வந்துருக்கு.
அந்த மாதிரி வந்துட்டு மக்கள் மத்தியில அந்த ஒரு ப்ரொஜெக்ட் அவன் வந்துட்டு மக்கள் மனசுல அந்த மாதிரி இடத்த புடிச்சிட்டு அவன் என்ன பண்றான், செம்மையா வந்துட்டு இந்த இதை வச்சு அப்படியே கேம் பிளே பண்ணிட்டு இருக்கான். ஒன்னா நம்பர் வந்துட்டு கேம் சேஞ்சர்னா அவன் மட்டும் தான்டா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தலைவன் வந்துட்டு மிச்சம் யாருமே வந்துட்டு கேம் எல்லாம் வந்துட்டு பர்ஃபெக்டா விளையாடலடா, அவன் தான்டா வந்துட்டு பிளான் பண்ணி விளையாடுற மாதிரி தோணுது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு முத்துக்குமார் வந்துட்டு செம்மையா வந்துட்டு சொல்லிட்டு இருக்காப்ல. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு அவன் வந்துட்டு 10 கோடியில படம் எடுத்திருக்கான். 10 கோடியில படம் எடுத்தவன் இன்னசென்டா இருக்கவன், பேச தெரியாதவனை எப்படா வச்சு படம் எடுக்க தெரியும்? ஒருத்தர் பிரசன்ட் பண்ணே தெரியல, பேசவும் தெரியல, இன்னசென்டா இருக்கானா அவனை எப்படி 10 கோடி வச்சு அவன் படம் எடுத்திருப்பான்? அவன் வந்துட்டு இப்ப ஒரு ஹீரோவா இருக்கான். அவன் வந்துட்டு ஹீரோக்கு வந்துட்டு நல்ல அவன் வந்துட்டு கரெக்டா அவன் புத்தி யூஸ் பண்றான், ஹீரோ புத்தி வந்துட்டு கரெக்டா யூஸ் பண்றான் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு தலைவன் வந்துட்டு ராண வந்துட்டு நேர்ல பார்த்து அப்படியே நேர்ல இல்ல அப்படியே வெளியில இருந்து பார்த்த மாதிரி கரெக்டா வந்து தலைவன் வந்துட்டு புட்டு புட்டு வைக்கிறாப்ல. செம்மையான ஒரு இதுதான். மேபி வந்துட்டு இந்த மாதிரி முத்துக்குமார் மாதிரி வந்துட்டு ஒரு 4-5 பேர் இருந்தா கூட கொஞ்சம் BIGG boss வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா போகும். இல்ல வந்துட்டு நாங்க இப்படி தாண்டா, நாங்க இனிமே இப்படி தாண்டா இருக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து தற்கூரிங்களா வந்துட்டு இருந்தா அதெல்லாம் வந்துட்டு வேற மாதிரி போயிடும். அது ஜெஃப்ரி பண்ண காரியம்லாம் இருக்கு பாருங்க. நேத்து ஒரு மாதிரி இருந்தா இன்னைக்கு ஒரு மாதிரி இங்கிட்டு Pavithra கூட சுத்த ஆரம்பிச்சிட்டான். முன்னாடி சௌந்தர்யா Jackqulin எல்லாம் அப்படியே தனித்தனியா பிச்சுக்கிட்டானுங்க. அந்த கோவா கேங்கே இப்ப பாத்தீங்கன்னா தனித்தனியா இருக்காது. ஜெஃப்ரிலாம் வந்துட்டு சுத்தமா சேரல. நேத்து நைட்டு பாத்தீங்கன்னா அந்த கோவா கேங்கே பயங்கரமா திரிட்டு இருந்தான். இப்ப பாத்தீங்கன்னா வந்துட்டு அந்த ஒரு கோவா கேங் பக்கத்துல போய் கூட உட்காரல. ஜெஃப்ரி வந்துட்டு Pavithra கூட போய் உட்காந்துட்டான். ஒரு ஆளை புடிச்சிட்டேன். அவன் வெளித்தோற்றம் என்ன அப்படிங்கிறது மக்கள் மத்தியில எல்லாத்துக்குமே நல்லா தெரிஞ்சு போச்சு. எப்படி இருக்கிறான் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில வந்துட்டு இப்படின்னா அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு வந்துட்டு சேஞ்ச் ஆயிட்டு போறதெல்லாம் நல்லா தெரியுது. அங்கிட்டு போயிட்டு அவன் வந்துட்டு மறுபடியும் Pavithra ஆட்ட போறான், என்ன கதைன்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பாக்கணும். அண்ட் இந்த Raanav முத்துக்குமார் சொன்னது உண்மையா இல்லை அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். டாடா.